Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கேழ்வரகு ராகி, ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ராகி கஞ்சி போட போகிறேன். இதை வந்து நாம் க்ளீன் பண்ணிக்கணும். வாங்கி முழு தானியமாக வாங்கி களைஞ்சிட்டு, இப்போ தான் வெயில் நல்லாவே இருக்கே, காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா மிக்சியில் தேவைப்படும் போது நம்ம அரைச்சிக்கலாம். இதை நீங்கள் வந்து மார்னிங் டீ காஃபி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அது வந்து சில பேருக்கு அது கஷ்டமாக இருக்கும். அது டீ காஃபி பழகினவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மார்னிங் ரெகுலராக டீ காஃபி எடுத்துட்டு அந்த பிரேக் டைமில், அதாவது இந்த டீ டைம்னு ஒன்று வரும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எப்படி நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான் இது. இந்த ராகியை வந்து நம்ம ரெகுலராக என்ன பண்ணுவோன்னா, சில தானியங்கள்லாம் போட்டு அரிசி, ஜவ்வரிசி, பயிர் வகைகள், பாதாம், முந்திரி எல்லாம் அந்த வகை பயிர் வகைகள் ஒரு 20 ஐட்டம்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சு அதை வந்து ஹெல்த் மிக்ஸ் கஞ்சி மாதிரி எடுத்துப்போம் இல்லையா. அப்படி எடுக்கிறது பெஸ்ட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தனியாக தெரிஞ்சுட்டு அதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ராகியை இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. இப்போ வந்து இந்த ராகி எதுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா, எலும்புகள்லாம் ரொம்ப வீக் ஆகிடும். ஒரு 40 ஆயிடுத்து அப்படின்னாலே எலும்புகள் வந்து தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி டைமில் நம்ம இதை ப்ளைனாக எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கலந்து தானியங்களாக எடுத்துக்கிறதுனால யூஸ் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, அதுலேயும் யூஸ் இருக்குது. பட் நம்ம வந்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா தானியங்களும் சேர்ந்து எடுக்கும்போது இந்த ராகி ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணம் இருக்குது இல்லையா. அந்த ராகி வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்கும், அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் அது சேர்ந்து வரும்போது நமக்கு ஒருத்தருக்கு ஒரு டம்ளரில் வரும்போது வரும். அதே இந்த ராகியை நம்ம தனியாக எடுத்துக்கும் போது, இப்போ நம்ம ராகி மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதில் நான் இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது அந்த எலும்பு தேய்மான பிரச்சனை, வலி, எலும்பு தேய்மானத்தினால வர பிரச்சனை வேறு, தசைகளில் வலி வரும் அது வேறு. அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். ஆனால் இது எதுக்கும் சைடு எஃபெக்ட் கொடுக்கறது இல்லை. அந்த எலும்பு பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் எடுத்துக்கலாம், இருக்குனாலும் எடுத்துக்கலாம். எலும்புகள் வந்து டென்சிட்டி குறையும் போது கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இதில் எலும்புகளுக்கான கால்சியம் மட்டும் கிடையாது, ஃபைபர் இருக்குது, மினரல் இருக்குது, நிறையா இருக்குது. இன்சாலிபிள் ஃபைபர் இதில் நிறையாவே இருக்குது.
இது ரொம்ப ஈஸி தானே. சட்டுன்னு எடுத்தோமா, ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் ஜலம் விட்டோமா, அவ்வளோதான். கொதிச்சு தான் இறக்கினோமா. இது கூட உங்களுக்கு தேவையான ஒயிட் சுகரோ அல்லது பனங்கல்கண்டோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். இது இப்போ பனங்கல்கண்டு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பனங்கல்கண்டு இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து அம்மை இந்த மாதிரி இதெல்லாம் வராமல் தடுக்கும். அதாவது உஷ்ணத்தினால் வரக்கூடிய டிசீஸை வந்து தடுக்கக்கூடியது இந்த பனங்கல்கண்டுக்கு உண்டு. குழந்தைகளுக்கு நீங்கள் வெயில் காலத்தில் பனங்கல்கண்டு கொடுக்கலாம். ஸ்வீட் அந்த இடத்துல பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நொடியில் ரெடி ராகி மால்ட்டு. நீங்கள் இதை அரைக்கும் போது இது கூட கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வேறு எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். மீதி தானியங்கள்லாம் இது அது தனியாக நீங்கள் அரைச்சி வச்சு அது ஒரு நாளைக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எலும்பு பிரச்சனைகள்லாம் இருக்குது, கால்சியம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி தனியாக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். கால்சியத்தோட இன்னும் கொஞ்சம் கால்சியம் வேணால் சேர்த்துக்கலாம், பால். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து பாருங்களேன். ரெகுலராக எதையுமே ஒரு 48 டேஸ் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா செட் ஆகிடும் நம்மளோட. எதையுமே சேஞ்ச் பண்ண முடியாது. அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ராகினால் எவ்வளோ நன்மைகள் இருக்குது. ரொம்ப சீப்பானது, உடம்புக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இந்த வெயிலில் மத்தியானத்தில் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இதை அப்படியே கூல் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி சில்லுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கூல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எப்படி சாப்பிட்டாலும் இதனுடைய பயன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, கால்சியம் ரெடி. இந்த ராகியில் 100 கிராம் எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா அதுலேயே 35% வந்து கால்சியம் நமக்கு கிடைக்கிறதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Thank you friends.